நமக்கு மழை பொழிவெல்லாம் எப்படிங்க இருக்கும்? ஏற்கனவே இரவு நேரங்கள்ல தீவிரமான மழையெல்லாம் பதிவாகிட்டு இருக்கு. நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதுக்கப்புறம் உள் மாவட்டங்கள்ல நிறைய இடங்கள்ல இரவு மற்றும் நள்ளிரவு நேரத்துல மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமா இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். நேற்றைக்கு மாலை நேரங்களிலிருந்தே பரவலாக நமக்கு மழை பெய்ய தொடங்கியது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். தயவு செய்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்தெந்த தேதிகள்ல மழை வரும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா மழையிலேருந்து நீங்க தப்பிக்க முடியும். அதற்காக தான் நம்ம சொல்றோம். இனி வரக்கூடிய நாட்கள்ல தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்துல கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமா தாங்க இருக்கும். அதுல குறிப்பாக மாலை மற்றும் இரவு நேர மழை பொழிவாக அதிகம் எதிர்பாருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து காலை மற்றும் பகல் நேரங்கள் கேட்குறீங்க, நிச்சயமா அதற்கான வாய்ப்பு கிடையாது. மாலை மற்றும் இரவு நேரங்கள் ஒரு நான்கு மணிக்கு பிறகுதான் பரவலாக நமக்கு அந்த மழையினுடைய தீவிரம் கணிசமாக தமிழ்நாட்டில் ஆரம்பித்து அப்புறம் இரவு நள்ளிரவுல கனமழை தீவிரமடையும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கும்போது வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை ஏதாவது வருமா? ஒரு இருபது சென்டிமீட்டர், இருபத்தைந்து சென்டிமீட்டருக்கு ஏதாவது மழை வர வாய்ப்பு இருக்கான்னா கண்டிப்பா உண்டு. மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரம் வரக்கூடிய ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் அதி கனமழை எச்சரிக்கை உறுதியாக பார்க்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்துல உதகமண்டலம், கோத்தகிரி, குன்னூர், அதுக்கப்புறம் அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் இங்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கடுமையான மழை இருக்கும். தயவு செய்து இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கடைசி பத்து நாட்கள் எங்கேயுமே சுற்றுலா போகாதீங்க. கொடைக்கானல் முதற்கொண்டு நமக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கண்டிப்பா காத்துக்கிட்டு இருக்கு. கொடைக்கானல், நீலகிரி, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில், ஏன் நகர பகுதிகளில் கூட அதிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. கோயம்புத்தூர் நகர பகுதிகளிலும் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, சோலையாறு, வால்பாறை, சின்னக்கல்லார் இங்கேயும் நமக்கு வந்து ரொம்ப தீவிரமான மழை பொழிவெல்லாம் இருக்கும். தேனி மற்றும் தென்காசி அனைத்து பகுதிகள், தேனி, போடிநாயக்கனூர், கம்பம், பெரியகுளம், அதுக்கப்புறம் தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கரன் கோயில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அந்த விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், தென்காசி மாவட்டங்களில் செங்கோட்டை, புளியங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என இந்த தென் மாவட்டங்களோ இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளும் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு இருக்கும். அதுல குறிப்பாக இந்த தேனி மற்றும் தென்காசிலையும் மிக கடுமையான மழை பொழிவு இருக்கு. அருவிகள்ல வெள்ளப்பெருக்கு உறுதி நூறு சதவீதம் எல்லா அருவிகளிலும். இந்த அருவியில மட்டும்தான் வெள்ளப்பெருக்கு வரும், அங்கெல்லாம் வராது அப்படிலாம் எதுவும் சொல்ல முடியாது. நீலகிரியில தொடங்கி கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து அருவிகளிலும் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தயவு செய்து இந்த அருவிகள் பக்கமோ அல்லது ஏரிகள், குளங்கள் பக்கம் போகாதீங்க அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு நம்ம தெளிவா சொல்லிடுறோம். ஏன்னா மழை பொழிவும் இருபது சென்டிமீட்டருக்கு மேலாக நமக்கு மழை பொழிவு இருக்கும். ஒரு கனமழை கிடையாது, இது அதி கனமழை. உறுதியா ரெட் அலர்ட்டும் கொடுக்கப்படும். வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு அறிவிப்புகளும் வெளியாகும். அடுத்தபடியாக நம்ம தென் மாவட்டங்கள் நம்ம தொடர்ந்து பேசலாம். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள்லாம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா காலையிலிருந்து பகல் வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் விட்டு விட்டு பரவலாக கனமழையும் நமக்கு வந்து பதிவாகும். காலை முதல் மதியம் வரை நமக்கு வெயிலுடைய தாக்கம். அதுக்கப்புறமா மாலை நேரங்கள், குறிப்பாக மாலை நேரங்களிலிருந்து இரவு நள்ளிரவு நேரங்களில் விட்டு விட்டு அவ்வப்போது கனமழை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல. அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் மிதமானதுலேருந்து கனமழை தான். சென்னைக்கு வெள்ளப்பெருக்கு வருமானம் கண்டிப்பாக கிடையாது. ஒரு மிதமானதுலேருந்து கனமழையாக இருக்கும். ஆனால் கடந்த நாட்களில் மழையினுடைய தீவிரம் பத்து சென்டிமீட்டர் மழை வரை கொட்டி தீர்த்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனாலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஒரு மிதமானதுலேருந்து கனமழை மட்டுமே சென்னை பகுதிகளுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில இடங்கள்ல கனமழை ரொம்ப தீவிரமாக இருந்தாலுமே கூட நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அப்படியே நம்ம ஊரே வந்து வெள்ளத்துல மூழ்கும் அப்படிலாம் கிடையாது. ஓரிரு இடங்கள்ல மட்டும் அந்த கனமழைக்கான வாய்ப்பு எதிர்பாருங்க. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் அவ்வப்போது விட்டு விட்டு சில நேரங்கள் ஒரு அரை மணி நேரமோ அல்லது நாற்பத்தி ஐந்து நிமிடங்களோ நமக்கு மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாமே தவிர ஒரு நாள் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஒரு மணி நேரம் அல்லது அதிகபட்சமாகவே ஒரு மணி நேரம் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு சில பகுதிகளாகவே டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்புகள் ஆங்காங்கே வந்து பதிவாகிறோம். திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், நாகை, தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அவ்வப்போது பரவலாகவும் மழை பொழிவு விட்டு விட்டு பதிவாகும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர் மாவட்டம் வேலூர், குடியாத்தம், காட்பாடி, அதுக்கப்புறம் ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கலவாய், செம்மேடு, திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆம்பூர், இது போன்ற பகுதிகள்லாம் பரவலாக நமக்கு மழை பொழிவு ரொம்பவே அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக கனமழை எதிர்பாருங்க. இரவு நேரங்கள் நல்ல ஒரு மழை வந்துகிட்டு இருக்குங்க. குறிப்பாக அது திருவண்ணாமலை மாவட்டத்தில் செங்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கலசப்பாக்கம், கீழ்பெண்ணாத்தூர், அவலூர்பேட்டை, செஞ்சி உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் விட்டு விட்டு அவ்வப்போது பரவலாக மழை இருக்கும். காலை முதல் மதியம் வரைக்கும் உங்களுக்கு வானம் ஓரளவு திருவண்ணாமலை பகுதிகளில் மேகமூட்டமாக இருந்தாலுமே கூட வெயிலுடைய தாக்கமும் கணிசமாக வந்தாலுமே இரவு அல்லது நள்ளிரவுல பரவலாக நமக்கு மழை விட்டு விட்டு பதிவாகும். அவ்வப்போது மழை எதிர்பாருங்க. ஒரு நாள் முழுவதும் மழை வரல அப்படின்னாலுமே கூட இது ஒரு சில மணி நேரங்களுக்கு மட்டுமாவது நமக்கு மழை வாய்ப்புகள் ஆங்காங்கே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே உள் மாவட்டங்களில் விட்டு விட்டு நமக்கு பரவலாக நமக்கு மழை தீவிரமடையும். தென்மேற்கு பருவமழையும் தீவிரமாகி இருக்கிறது. அடுத்ததாக சேலம் மாவட்டத்துல மழை பகுதியாக தாங்க எதிர்பார்க்க முடியும். மாவட்டம் முழுவதும் கனமழை வாய்ப்பு குறைவு. சில இடங்கள்ல கனமழை, சில பகுதிகளில் மிதமான மழையாக சேலம் மாவட்டங்கள்ல இருக்கும். நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல வந்து மாவட்டம் முழுவதும் நூறு சதவீதம் மழை பெய்ய வாய்ப்பு கிடையாது. பகுதியாக ஒரு சில இடங்களில் மட்டும் மிதமான மழையானது நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்துல பதிவாகக்கூடும். அடுத்தபடியாக நம்ம தென் மாவட்டங்களை பத்தி நம்ம சொல்லணும். ஏன்னா தென் மாவட்டங்களிலும் நமக்கு மழை இருக்கு. பொதுவா இந்த நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில மழை தீவிரமானாலே விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள், சிவகங்கை உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக நமக்கு மழை பெய்ய தொடங்கிரும். அடுத்த வாரத்துல நமக்கு தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே பரவலாக நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் பகுதியான மழையா இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல மழை பகுதியாகவே இருக்கும். ஆனா எல்லா இடங்களுக்கும் கனமழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. அடுத்தபடியா நம்ம பார்க்கணும் அப்படின்னா குறிப்பாக தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், ராமநாதபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள்லாம் விட்டு விட்டு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை, முதுகுளத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக கனமழை எதிர்பார்க்கலாம். நிச்சயம் மழை வரும், மழை வராதுன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கும் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் பதிவாகக்கூடும். ஆகவே தென் மாவட்டங்கள் மட்டுமல்லங்க, குறிப்பாக உள் மாவட்டங்கள், கடலோர டெல்டா மாவட்டங்கள் என தமிழ்நாடு முழுவதுமாகவே பரவலாக நமக்கு மழை பொழிவு காத்திருக்கு. ஜூன் இறுதி மற்றும் ஜூலை முதல் வாரங்களில் அதி கனமழை, அந்த ரெட் அலர்ட் என்று சொல்லக்கூடிய அந்த அதி கனமழையானது நிச்சயமாக வரும். ஆகவே நீலகிரியிலிருந்து குமரி மாவட்டங்கள் வரைக்கும் உஷாரா இருந்துக்கோங்க. அருவிகள், அதுக்கப்புறம் பல இடங்கள், சுற்றுலா தலங்களுக்கு நீங்க போக வேண்டாம் அப்படிங்கிற அறிவுறுத்தலையும் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாத இறுதியில ரொம்ப தீவிரமான மழை பொழிவு, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை பொழிவு எல்லாமே நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க எல்லாருமே மறக்காம ஒரு லைக்கை போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம உங்க நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை நம்ம கொடுத்து கொண்டிருக்கோம்.